Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெந்தயக்கீரை வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே நம்ம வெந்தயக்கீரையை முளைக்க வச்சுருக்கோம். வாங்க முதல்ல அதை போய் பறிச்சுட்டு வந்துடலாம். வெந்தயக்கீரை நல்லா தளதளன்னு சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. வெந்தயக்கீரையை கடையில் போய் வாங்கினோன்னா ஒரு கட்டே 30 ரூபா 40 ரூபா சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே இந்த கீரையை வளர்த்துடலாம். வீட்டிலேயே வளர்த்தோன்னா நமக்கு காசும் மிச்சமாகும், ஃப்ரெஷ்ஷாகவும் கீரை கிடைக்கும். இன்றைக்கி நமக்கு இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இதை வச்சு தான் வெந்தயக்கீரை புளிக்குழம்பு செய்ய போகிறோம். கீரையில் காம்பெல்லாம் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா கீரையிலையும் இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்தாச்சு. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்போவுமே புளிக்குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானோடனே அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே 10 பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அதை எடுத்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொடியை அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. எலுமிச்சம்பழ சைஸில் புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடியாகிருக்கு. இந்த வெந்தயக்கீரை புளிக்குழம்பு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. கடைசியாக குழம்புல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு வெல்லமும் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு இன்னுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வெந்தயக்கீரை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தீங்கன்னா வெந்தயக்கீரை சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட இருக்கிற சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வெந்தயக்கீரை புளிக்குழம்பை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.